மரண தருவாயில் சரீர பிரகாரமாக மரணம் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய மரணம் என்று ஒன்று வருகிறது. ஆதாம் அன்றைக்கு பாவம் செய்த போது அவனுடைய ஆவி செத்தது, சோத்துரும். ஆத்தும மரணம் அடைந்த சோத்துரும். சாகவே சாவாய். சாத்தான் சொல்றான், சாகவே சாவதில்லை, உன் சரீரம் சாகிறது இல்லைன்றான் சாத்தான். ஆண்டு சொல்லி சாகவே சாவாய், உன் ஆத்துமா செத்துரும். அவன் வேற ஒன்ன காட்டி லைன் மாத்தி வெளியே கொண்டு போயிட்டான். ஏவாளோடு சாத்தான் பேசி. சோ அவன் வேற ஒன்ன காட்டுறான், இதே மாதிரி வேற ஒன்ன காட்டி சாகவே சாவ. அவன் சொல்றது வேற, சாகவே. அப்ப ஆக்சுவலா ஆத்துமா மரணம் நடக்குது. ஆதாம் கர்த்தருடைய உறவு அறுது. உங்கள் அக்கிரமங்களை, உங்கள் பாவங்களை, உங்கள் மீறுதல்களை கர்த்தருக்கும் உங்களுக்கு பிரிவினை பிளப்பு உண்டாக்குகிறது. ஆமென். ஏன் அருமையான தேவச்சனமே, கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த ஆத்தும மரணம் என்று ஒன்று இருக்கிறது. அப்போ குற்றுயிரா இருக்கிற நிலைமை, குற்றுயிரா இருக்கிற உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம், குற்றுயிரா இருக்கிற உங்க கிறிஸ்தவ ஜீவியம், உங்க ஜெப ஜீவியம், வேத வாசிப்பு ஜீவியம், குற்றுயிரா இருக்கிற நிலைமை. ரிபாலா சதோங்க நகலபோ. ஆண்டவர் சொல்ல, மரண தருவாயில் இருக்கிற உன் ஸ்பிரிச்சுவல் லைஃப், உன் கிறிஸ்டியன் லைஃப், உன் பரிசுத்த ஜீவியம், ஹோலினஸ் எல்லாம் மரண தருவாய். ஆனா மரண தருவாயில் இருக்கிற உன்னை இயேசு காணுகிறார். அப்படி விட்டு போக மாட்டாரு. உன் மேல மனதுருகி, இதுவரை கர்த்தரை அன்புள்ள பிரயாசம் மறக்க மாட்டாரு. அதை நினைத்து மனதுருகி, அதை நினைத்து மனதுருகி. அவன் யாரு? எருசலேமுக்கு ஏறினவன் இப்ப இறங்கி வந்திருக்கிறான். நீ யார்? ஏற்கனவே எருசலேமுக்கு ஏறினவன் இப்ப இறங்கி வந்திருக்கிற. மரண தருவாய் கண்டு விலக மாட்டாரு. மனது அதை நினைச்சு பார்ப்பார். ஏற்கனவே எருசலேமுக்கு ஏறினவன், எருசலேம் வாழ்வை கண்டவன் இறங்கி வந்திருக்கிறான். நீ வாழ்க்கையில உன்னை காணுகிறார். ஏற்கனவே கஷ்டத்தை காத்து காண்கிறார். இப்போ கிறிஸ்டியன் லைஃப், ஹோலினஸ், ஆமா ஸ்பிரிச்சுவல் லைஃப் அதெல்லாம் அடி வாங்குது. உன்னை காண்கிறார். உன் மேல மீண்டும் எண்ணெய் வார்க்கிறார். அபிஷேகம், திராட்சை வார்க்கிறார், ரத்தம். மீண்டும் சத்திரத்தை கையில பொறுப்பா கொடுக்கிறார் பராமரிக்கும்படி. நீ பராமரிப்பு அடைவ, மீண்டும் இழந்த ஆவிக்கு வாழ்க்கையை பெற்று.